மா என்ன உடம்பு சரியாயிடுச்சா? ஒரு நாள் தான்,
ஆமாம்,
அதுக்கு மேலே இருக்க முடியாது இதுங்க கிட்ட. இது இதுங்க பண்ற வேலையை பார்த்தாலே சரியாயிடும்.
சரி. அவங்க முள்ளுக்குள்ளே கடந்து தான் தூக்குனேன்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு வீடியோ அனுப்புங்கன்னோம். உடனே வீடியோ அனுப்புனா நல்லா எல்லாம் இது நல்லா ஒரு ஒரு வயசு குட்டியாட்டம் இருக்குது. ஒரு வயசு பிள்ளைங்களா இருக்காங்க.
ஒரு வயசா இருக்குது, ஆறு மாசமா இருக்குது. இப்போ நம்மளோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
இல்லைம்மா, ஆ
அவங்க ஒரு பத்து டாக் வச்சிருக்காங்களா, அதுக்கே பிரச்சனையா? நம்ம இவ்வளோ பிள்ளைங்க வச்சிருக்கோம், நமக்கு எவ்வளோ ப்ராப்ளம் நம்ம ஒரு ஒரு நாளும் ஃபேஸ் பண்றோம்.
எங்களை வந்து வாய்ஸ்
ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம அந்த இடத்துக்கு போயிடுவோம். சரி, அதுக்கப்புறம் நம்ம வந்து அடாப்ஷன் எடுத்துக்கலாம். அது சென்னை, ஏன் சென்னையில் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுற ட்ரஸ்ட்டு இருக்குது, சென்னையில் ப்ளூ கிராஸ் தான் இருக்குது, எல்லாமே சென்னையில் அவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்க எப்படி மனசாட்சி இல்லாமல் இங்கேருந்து புதுக்கோட்டை நாங்கள் இருக்கிற ஏரியா கேட்குறாங்க.
அந்த அம்மா அந்த அம்மா நினச்சி நினச்சி எங்களை வாய்ஸ் ரெக்கார்டில் திட்டுறாங்க. அந்த அம்மாவை நான் என்ன சொல்கிறேன், இங்கே இந்த தெருவில் வந்து அனுமதி கேட்டுட்டு கொண்டாந்து கொடுத்துட்டு போக சொல்லுங்கள்.
ஏ ஆனால் இருக்கணும், இந்த தெருவில் பத்து நாளைக்கே தான் அவங்க இங்கே இருக்கணும், விட்டுட்டு உடனேயும் போகக்கூடாது.
வாட்ச்மேன் மாதிரி இங்கே உட்காந்துருக்காங்க. ஆ விட்டுட்டு
அதுக்கப்புறம் வர பிரச்சனையெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும்.
ஃபேஸ் பண்ணணும்.
அந்த இந்த வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம்.
வேணா கொண்டாந்து விட்டுட்டு இங்கே
அந்த அம்மா பேர் விஜயசாந்தி. வந்து இங்கே விட்டுட்டு ஒரு பத்து நாள் இருந்து பார்த்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போகட்டும் அவங்க.
பார்த்துக்க சொல்லுங்க.
நாங்கள்
எப்படி எப்படி வந்து திட்டுறாங்க, எப்படி எப்படி எங்களை வந்து பேசுகிறாங்க.
ம் காலைல தூங்கி எழுந்திரிச்சா திட்டுல தான் எந்திரிக்கிறோம், நைட்டு தூங்கினாலும் திட்டுல தான் தூங்குறோம்.
அந்த பிள்ளைங்களுக்காக ஆ ஏன்னா நம்ம இறக்க குணத்துக்கு
இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களுக்கு ப்ராப்ளம் தான். அது ஏன் தான் அந்த அம்மா புரிஞ்சுக்க மாட்டாங்க. எல்லா ப்ராப்ளமும் நாங்கள் வீடியோவில் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் நாங்கள் போடாமல் கிடையாது. மொதல் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு முதல் இந்த இடத்த கட்டி நம்ம போய்க்கலாங்கிறோம். ஆனால் அந்த அம்மா யாரோ கேட்டா நாகர்கோயிலில் நாகப்பட்டினத்துலேயோ ஏதோ கேட்டாங்களாம். ஆனால் அங்கே கேட்குறவங்கள்ட்ட கொடுக்க மாட்டாங்களாம். ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்கன்னு அப்பயும் நாங்கள் சொல்கிறோம், அதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்களை என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு தெரில அந்த அம்மா.
அந்த அம்மா நம்மளை சாவ சொல்லுது, எங்களை சாவ சொல்லுது அந்த அம்மா.
ம் இங்கே பிரச்சனை, இங்கே நடக்கிற பிரச்சனை தெரிய மாட்டேங்குது.
வாய்ஸ் ரெக்கார்டு வாய்ஸ் ரெக்கார்டில் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, கமாண்டில் வந்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. அதை வச்சுட்டு பராமரிக்க முடியல. நாங்கள் இவ்வளோ வச்சுக்கிட்டு நாங்கள் எவ்வளோ திட்டு வாங்கணும், அதெல்லாம் தெரிய வேணாமா அவங்களுக்கு? ஏன் இப்படி பண்ணுறான்னு அந்த அம்மா ரொம்ப மோசம் பண்ணுறாங்கம்மா.
எப்படிதான் மனசு அவங்க அவங்க மட்டும் திட்டு வாங்க கூடாதான், அவங்க மட்டும் திட்டு வாங்க கூடாதான்.
நாங்கள்
நாங்கள் என்னனாலும் உயிரே எங்கள் உயிரே போனாலும் பிரச்சனை இல்லையா,
ஆ நீங்கள் செத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை சொல்லுறாங்க, நீங்கள் செத்து போனாலும் பரவாயில்ல, எனக்கு எங்கள் எங்கள் குட்டியோட வாங்கிக்கோங்க, நான் செத்து போனால் எப்படி அதை பார்க்க முடியும்?
அப்படிதான் ஓப்பனாகவே சொல்கிறாங்க தான் அவங்க. இடம் இல்லைங்க, இந்த இருக்கிற இடத்துல முத நாங்கள் நிற்க கூட எங்களுக்கு இடம் இல்லை.
இங்கே பாருங்க, நிற்க இடம் இருக்கா, படுக்க இடம் இருக்கா, தூங்க இடம் இருக்கா?
ஆண்டவன் கொடுத்த மனசை ஏதோ நம்மளுக்கு இவ்வளோ பெரிய கடவுள் இப்படி ஒரு மனசை கொடுத்ததுனால தான் நான் இப்படி நாங்கள் பண்ண முடியுது. இந்த மனசு இல்லைன்னா நான் எப்படி பண்ண முடியும்? எல்லாரும் மாதிரியும் அரக்க குணமாக இருந்தால் நான் எப்படி இந்த பிள்ளைங்களை இவ்வளோ பிள்ளைங்களை நான் பாதுகாக்க முடியும்? அதெல்லாம் யாருக்கும் தெரிய வேணாமா?
இந்த ஆஃபீஸர் வர்றதை வீடியோ போடுறோம்.
ஆ வீடியோ போடுறோம், உடனே அள்ளுங்க உடனே அள்ளுங்கங்கிறாங்க.
அவங்க வந்து உடனே உடனே இல்லைங்க, உடனே தூக்கொண்டு போய் விடுங்க.
ம் யா இது இல்லாமல் யாராச்சும் ஒரு சப்ஸ்கிரைபர், ஒரு நபர், ஒரு பெரிய அதிகாரிங்க நமக்கு சப்போர்ட்டாக அந்த ஜீவங்களுக்கு ஒரு லாயரோ ஒரு அட்வொகேட்டோ யாராவது வந்து இந்த பிரச்சனையை இங்கே அடிவாசலில் நின்று யாராச்சும் தீர்த்து வச்சுருக்காங்களா?
அதையே நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ இந்த சட்டம் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, எனக்கு அவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாங்க எல்லாரும், இதை வந்து நீதிமன்றத்துக்கு யாராவது கொண்டு போயிருக்காங்களா? ஆ இதுலேருந்து யாராச்சும் நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு இது கிடைக்கணும், இதுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு ஒரு அர்த்தம் கொடுக்கணும். எதுவுமே இல்லாமல் அப்படியே இருக்காங்க. நாங்களும் வர்ற வர்ற சந்திப்பெல்லாம் சந்திச்சுக்கிட்டு நாங்களும் சரிதான் போகுது, அவ்வளோ திட்டு அவ்வளோ வார்த்தைகள் வாங்கிக்கிட்டு நாங்கள் உட்காந்துருக்கோம் இது வரைக்கும்.
இது வரைக்கும் நாங்கள் ஏய் சரி போனால் போ, இந்த பிள்ளைங்களுக்காக நாங்கள் வாங்கிட்டு போகிறோம், அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ அதெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன்.
ஆ
என்ன பேசினாலும் பேசட்டும், என்னைய பேசலை கடவுளை பேசுகிறாங்கன்ட்டு போயிடுவேன். இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு அதிகாரியோ ஒரு இது சம்மந்தப்பட்டவங்களோ சப்ஸ்கிரைபரோ பெரிய பெரிய ஆளுங்க இருக்கிறான் போகிறோன்னு ஃபோனில் பேசுகிறாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க, நல்லா இறக்கப்படுவாங்க, எல்லாம் ஃபோனில் பேசுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஓகே தான். வா நம்மளோட கூட நின்று நானும் என் பொண்ணுங்களும் தான் நிற்போம். அப்போ எப்படி இருக்கும்? மூணு லேடிஸ் தானே நிற்கிறோம், அவ்வளோ ஆம்பளை அவ்வளோ ஊர் ஜனத்துக்கிட்ட நாங்கள் மூணு பேர் தானே நிற்கிறோம். என்னம்மா மனசாட்சி? மனசாட்சியோட எல்லாரும் செயல்படுங்க. இந்த ஜீவங்களை நாங்கள் வந்து இருபத்தாறு பிள்ளைகளுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறோம். எப்படி பண்ணி எவ்வளோ பராமரிப்பு, அதுக்கு எவ்வளோ அத்தனை பிள்ளைங்களையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி க கரெக்டாக வச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் உழைப்பு இல்லாமல் அதெல்லாம் பண்ண முடியுமா? ஆ உழைப்பை வச்சு தானே நான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். காசு என்னம்மா காசு? காசு இன்னைக்கு ஒருத்தட்ட இருக்கும், நாளைக்கு ஒருத்தட்ட இருக்கும்.
இந்த அம்மா அந்த அம்மா சொல் விஜயசாந்தி அம்மா சொல்லுது வசதி வந்துருச்சு. நம்ம பிச்சை எடுக்கிறோமா?
வசதி வந்துட்டு பிச்சை எடுக்கிறோம்.
நாங்கள் பிச்சை எடுக்கிறோம், ஓப்பனாக சொல்கிறோம், நாங்கள் பிச்சை
இங்கே பாருங்க, நான் காட்டக்கூட இந்த பாருங்க, நான் சொல்லிவிடுவேன். கழுத்தில் கடந்ததை கூட இந்த பாருங்க, நான் எங்கள் சொந்த பந்தம் யாருன்னு என்ன நினச்சாலும் பாருங்க, இதை கூட நான் பாருங்க இந்த கயிறை என்ன லட்சணத்தில் போட்டிருக்கிறேன்னு அதை கூட நான் கயிறு மட்டும்தான் இருக்குது.
வெறும் கயிறு மட்டும்தான் இருக்குது.
என்னம்மா இது உலகம், என்னம்மா நாங்கள்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியாதும்மா. அந்த வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். தயவு செய்து விஜயசாந்தி அம்மா வீடியோ பார்த்தீங்கன்னா எங்களை பேசுகிறதோ எங்களை வந்து கட இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதோ பேசாதீங்க.
இது பத்தாததுக்கு யாராவது நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தா அவங்க கமெண்ட்டு கீழே போய் தப்பு தப்பாக எழுதுறாங்க.
வசதி வந்துட்டு ஏன் வசதி ஆ யாராச்சும் ஜிபே நம்பரு அக்கௌண்ட் நம்பரு கேட்டாக்கா அவங்க கமாண்டுக்கு கீழே போய் தப்பு தப்பாக என்ன கமெண்ட் பண்ணுறது? நேர்மை, நீதி எல்லாமே இருக்கு இந்த இடத்துல. சென்னையிலேருந்து ஒரு மேடம் வந்து
அவங்க பேர் சொல்லலை, ஆனால் ஒரு டைம் தான் வந்து அவங்க பார்த்துட்டு போனாங்க.
பேர், ஆமாம், பேரை சொல்ல முடியாது.
நம்
ஒரு டைம் வந்தால் பொண்ணும் அவங்களும் வந்து பார்த்து நம்ம பிள்ளைங்களோட ஹாப்பியாக நல்லா சந்தோஷமாக நல்லா விளையாண்டுட்டு போனாங்க. அவங்க இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒரு நகையை அடகு வச்சுட்டு எனக்கு கொடுத்தாங்க. இந்த ஒட்டு ஒட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டேன். அது இல்லாமல் நிறையா பிரச்சனை.
இந்த ஏகப்பட்ட கடனுங்க.
என்னை வந்து ஏகப்பட்ட கடன்.
யார் எங்களை பற்றி தப்பாக பேசுகிறீங்களோ வந்து எங்கள் வீட்டில் நின்று பேசிட்டு போங்க.
யார் வந்து
இந்த போய் இந்த ஃபோனில் இந்த அங்கே கமெண்ட் பண்ணுறது, இந்த ஃபோனில் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புறது வச்சுக்காதீங்க.
ஆ
இனிமேல் அவ்வளோதான். நல்லா எங்கள் வீட்டில் வந்து நின்று எங்களை கேள்வி கேட்குறதோ எங்களை பற்றி தப்பாக பேசுகிறதோ வந்து நின்று பேசிட்டு போங்க. ஓகேங்களா?
ஆமாம்,
எல்லாம் தெரிஞ்சுட்டு பேசுங்க, எதுவுமே தெரியாம முதல்ல பேசாதீங்க.
ஒரு அழகாக ஒரு ட்ரெஸ் பண்ண முடியாது, அழகாக ஒரு தலை சீவ முடியாது. நாங்கள் எல்லாமே ஆசை பாசம் எல்லாமே அனைத்துமே ஓரங்கட்டி தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் இந்த ஜீவன்களுக்காக. இந்த உலகத்தில் நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக வரணும். இந்த உலகத்தில் எத்தனை பேர் அடித்து கொல்றாங்க, எத்தனை பேர் மறந்த வச்சு கொல்றாங்க, எத்தனை பேர் துன்பப்படுத்துகிறாங்க.
ஆப்ரேஷன் பண்ணுறன்ற பேரில் கொள்கிறாங்க.
ஆப்ரேஷன் பண்ணுறங்கிற பேரில் அநாகரிகமாக அந்த பிள்ளைங்களை கொன்று போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நான் ஆழ்ந்து யோசித்து நான் பேசணும். அதனால் அதை நான் ஆழ்ந்து யோசிக்கலை. ஆழ்ந்து யோசித்தேன்னா என் உயிர் போயிடும், என் உயிர் போயிடும்.
நாங்களும் தான் பண்ணணும். ஒரு பிள்ளைக்கு கூட அந்த அப்பா
அதை அதை ஆழ்ந்தே நான் யோசிக்கலை. காதால கேட்டுட்டு பேசாமல் இருந்துட்டேன். அப்படியே செத்து செத்து கடந்துச்சான். அதுக்கு மேலே நான் பார்க்கல, அந்த வீடியோவும் பார்க்கல, அந்த நிலமையும் நான் யோசிக்கலை. எல்லாம் அவர் பார்த்துக்குவார், எல்லாம் அவர் பார்த்துக்குவார். அது பத்து நிமிஷம்தான் அது உயிர் துடிக்க துடிக்க போயிருக்கும். அது உயிர் எங்கே போய் சேர்ந்துருக்கும் தெரியுமா? கடவுள் காலடியில் போய் சேர்ந்துருக்கும். ஆனால் அந்த ச சத்ராவி பண்ணி இந்த பிள்ளைங்களை கொன்னாங்க பாருங்க, அவங்களுக்கு என்ன கெதின்னு ஏணி வச்சாலும் எட்டாது. அவங்களுக்கு எத்தனை தலைமுறை இருந்தாலும் நல்லாவே இருக்க முடியாது. நான் வாய மனசார சொல்லுவேன். அப்படி துடிக்க துடிக்க ஒரு உயிரை கொல்ல முடியுமா? வலிக்குதுன்னு சொல்ல முடியுமா? அதால அதால வலிக்குதுன்னு சொல்ல முடியுமா?
நாங்களாம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அவ்வளோ கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிட்டோம்.
எதுக்குமா எல்லாமே கலந்து இந்த உலகத்துல வாழ வச்சிருக்கிறான் மனிதனை. விலங்குகளை, மரங்களை, செடிங்களை, அனைத்து இயற்கைகளோட மனிதனை வாழ வச்சது எதுக்கு? எல்லாமே மனிதனால அதை பார்க்கணும், கொல்லணும். வாயில்லாத ஜீவன் எதுக்கு? அது கடவுளுக்கு சமம் தெரியுங்களா? வாய் பேசுனா நம்மளை மாதிரி மிருகத்துக்கு சமம். அது வாய் பேசாதனால அது கடவுளுக்கு சமம். அனைத்து ஜீவங்களும் கடவுளுக்கு சமம். அது அந்த கடவுளை பார்த்தாவே போதும் நமக்கு, வேற ஒண்ணுமே இந்த உலகத்துல இல்லை. சரியா? கோயிலெல்லாம் ஒரு மன திருப்திக்கு தான் கோயிலுக்கு போறது. ஆனா அந்த உயிரோட இருக்கிற ஜீவனுக்கு ஒருவேளை சோறு போட்டு பாருங்க, அது அதோட மேன்மை.